வியாழக்கிழமை ஒரே நாளில் பதினேழு இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டதாக தகவல். முதல் நாள் தாக்குதலில் காயமடைந்த இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. அதிகரிக்கும் பலி எண்ணிக்கையால் நெதன்யாகுவிற்கு நெருக்கடி. இஸ்ரேல் ராணுவம் திங்கள் இரவு முதல் நான்கு தினங்களாக தெற்கு லெபனான் பகுதிக்குள் நுழைய முயற்சித்து வருகிறது. ஹிஸ்புல்லாவுடன் புதன்கிழமை நடந்த கடுமையான போரில் எட்டு இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டனர். இதனிடையே வியாழனன்று ஒரே நாளில் பதினேழு இஸ்ரேல் படையினரை கொன்றதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் அறிவிப்பு வெளியிடவில்லை. புதன்கிழமை நடந்த சண்டையில் காயமடைந்த ஒரு இஸ்ரேல் வீரர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும், ஹிஸ்புல்லா நடத்திய டேங்கர் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலில் டேங்கர் வாகனத்தில் இருந்த ஒருவர் பலியாகியிருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களில் பத்து பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் கூறி வருகிறது. மேலும் வியாழனன்று நடந்த தாக்குதலில் ஏழு இஸ்ரேல் படையினர் பலத்த காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. வியாழன் காலை இஸ்ரேல் ராணுவத்தை தெற்கு லெபனானில் உள்ள ஃபாத்திமா கேட் பகுதியில் தடுத்து நிறுத்தியதாக ஹிஸ்புல்லா தரப்பு கூறியிருக்கிறது.